இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் செண்டிப்பூ செடி வச்ச தோட்டத்தை பார்க்க வந்திருக்கோம். இது ஏற்கனவே வந்து சில மரங்கள் இருக்கிற தோட்டம். தென்னை மரம், சில செஞ்சந்தன மரங்கள், மகாகனி மரங்கள், இந்த மரங்கள்லாம் இருக்குது. அங்கங்கே இருந்தாலும் இடையில வந்து நம்ம செண்டி செடியை வச்சுருக்கோம். செண்டி செடி வந்து நம்ம நட்டது கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி. இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி ஆகஸ்ட்டு 23 ஆகுது. 23ன்னா 10, 10, 15, 16 நாள் செடி இது. அந்த பாருங்கள், 16 நாள் செடி எனக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருந்துச்சு. அநேகமாக செடிகள் எல்லாமே நல்லா உயர்ந்து வளர்ந்துருக்கு. ஏன்னா வாங்கும்போது இது ரொம்ப பொடி கண்ணாக இருந்துச்சு, வளைஞ்சு வளைஞ்சு வேறு இருந்துச்சு. ஊன்றவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க நிமித்தி வச்சு ஊன்றதுக்கு. இன்றைக்கி வந்து 15ஆம் நாளே நம்ம வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இன்னும் ஒரு 5 நாள் கழித்து வந்து விவசாய வல்லுநர் அழைச்சிட்டு வரணும். அழைச்சிட்டு வந்து அந்த செடி எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கணும். இதுக்கு வந்து 10வது நாளில் வேம்ங்கிற ஒரு இயற்கை உரத்தை வச்சோம். கன்று நல்லாவே வளர்ந்துருக்கு. இப்போது வந்து இந்த 15 நாள் செடி எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்குங்கிறத பார்ப்போம். இந்த பாருங்கள், அந்த செடி கிட்டத்தட்ட 22 சென்டிமீட்ரு வளர்ந்துருக்குது. எல்லா செடியுமே அந்தளவுக்கு இருக்கான்னா ஒரு சில இந்த பாருங்கள், இது வந்து 22 சென்டிமீட்ரு, இது வந்து 15 சென்டிமீட்டர் இருக்குது. ஓரளவுக்கு சராசரியாக எல்லாமே வந்து ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இது 18 சென்டிமீட்டர், இதுவும் வந்து 16 இருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து 12 சென்டிமீட்டர் உயரம் இருக்குது. இது வந்து ரொம்ப சின்ன செடியாக இருக்குது, இது 10 தான் இருக்குது. சில செடிகளில் வந்து வளர்ச்சி குறைவாக இருக்குது, அது கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் இந்த செடி வந்து நல்ல பசுமையாக இருக்கணும். ரொம்ப நமக்கு அடர் பச்சையாக இல்லைனாலும் ஓரளவுக்கு பச்சை நிறத்துலேயே இருக்குது. பழுப்பு நிறம் கொடுக்கல அப்படின்னா இதுக்கு ஊட்டச்சத்தெல்லாம் சரியான அளவுக்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் என்னோடய கண்ணுக்கு இதில் பூச்சியெல்லாம் எதுவும் தென்படலை, பூச்சியெல்லாம் தென்படலை. பாருங்கள், எந்த பூச்சியுமே இல்லை இதில். நம்ம ஒரு கலியமூர்த்திங்கிற ஒரு விவசாயியை பார்த்தோம். அவர் வந்து செண்டிப்பூ செடி வச்சுருந்தார். அவர் வந்து இந்த பாருங்கள், அவரோட செடியில் கரெக்டாக 20 நாள் செடியில் இதுக்குள்ளே வந்து அப்படியே சுற்றி சுற்றிட்டு இலையெல்லாம் அப்படியே சுற்றி இருந்துச்சு. அது இலை சுற்று புழு அப்படின்னு சொன்னார் அவர். அந்த மாதிரி எதுவும் இப்போதைக்கு நம்ம இதில் தென்படலை. இன்னும் சரியாக 5 நாள் கழித்து விவசாய வல்லுநர் அழைச்சிட்டு வந்து அவர் என்ன இது மருந்து கொடுக்க சொல்கிறாருன்னு பார்த்து கொடுக்கணும். அவர் அநேகமாக ஒரு பூஞ்சானத்துக்கும் சத்துக்கும் எழுதி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அன்றைக்கி பேசினதை பார்த்தா ஒரு பூஞ்சானத்துக்கு ஒரு மருந்தும் சத்துக்கு டிஏபி யூரியாவும் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அதை வந்து ஸ்ப்ரேயர் தெளிப்பானில் வந்து ஊற்றி அந்த ஸ்ப்ரே பண்ணுற மூடியை எடுத்துகிட்டு நேரடியாக தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அதை வந்து நேரடியாக வேரில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் நேரடியாக வந்து பார்த்த பிறகு தான் அதை பற்றி நம்ம யோசிக்கணும். இன்றைக்கி அவரை கூப்பிட்டுருந்தேன். அவர் இன்றைக்கி வருவாரா என்னன்னு தெரியல, அவரே ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார்.
பார்க்கலாம். இப்படியே வயலை சுற்றி பார்த்துக்கிட்டே வருவோம். இப்போ இந்த வயலில் என்னென்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 400 செடிகள் பழுதாக இருந்துச்சு. அந்த பழுதான செடிகளையும் நம்ம வச்சுருக்குறோம். <laughs> இது வந்து இது இந்த மல்ச்சிங் ஷீட்னு பாலிதீன் பேப்பரு, அது வந்து இதுக்காக போட்டிருக்கிறது. களையை நம்மளால் இதை மீள முடியாது, களையெல்லாம் வந்துச்சுன்னா அப்படின்னு உள்ளே ஈரம் கொத்துக்கிட்டு கொஞ்சம் இது கூலிங்காக இருக்கும். கோழி சிக்காது போல இருக்குது, ரொம்ப சிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இதை போட்டுவிட்டோம். இல்லாட்டி நேரம் வந்து வீடியோ எடுக்கிறோம். இல்லாட்டி இதை வந்து நம்ம மீள முடியாது. இந்நேரம் களையெல்லாம் எங்கேயோ ஓடியாந்துருக்கும். எங்கே எந்த ஊர் ஆளுங்க? ஓ சரி சரி சரி. ஓ சும்மா இந்த இது இந்த கொல்லை சும்மாவே கிடந்துச்சு. ஃபென்சிங் சுற்றிலும் வேலியை வேறு போட்டு விட்டாங்க. சரி நான் வந்து குத்தகைக்கு விட்டுருந்தோம். இப்போ நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், இது எதுக்கு சும்மா கிடக்கு, வேலியை வேறு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் மிளகா போடலான்னு தான் ஆரம்பித்தது. அப்புறம் என்ன யோசனையோ, அப்புறம் இது நல்லா லாபம் தர மாதிரி இருந்துச்சு, சீக்கிரமும் இது வர மாதிரி இருக்குது. மிளகாய்க்கு மருந்தடிச்சு மாளாது.
மருந்து அடித்து பூச்சி அடிக்காமல்
இதுக்கும் ஓரளவுக்கு மருந்தடிக்கணும். ஆமாம் ஆமாம். ஓஹோ. இதுக்கு மருந்து அடித்தாலும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து மிளகாய்னாக்கா அதை மருந்து அடித்து கொண்டு விற்கிறப்போ நமக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
ஆமாம், இது செண்டி பூ தான் இப்போ எல்லாம் சாகுபடி வாங்குறாங்களே.
இது உரம் தானே, என்ன இது பூ தானே அப்படின்ட்டு. அது இந்த இது அந்த என்னது Ayudha Pooja, சரஸ்வதி பூஜை இருக்குல்ல, அந்த நேரத்தில் வந்து 70 ரூபா 80 ரூபா போகும் போல் இருக்குது. அது பல வகையாக பேசிக்கிறாங்க. வெளியில் 70 ரூபா 80 ரூபாய்க்கு அவன் வைப்பான், பூச்சண்டைக்காரன் நம்மள்ட்ட 40 ரூபாய்க்கு தான் வாங்குவான்னு சொல்கிறாங்க.
அன்னன்னைக்கு மார்க்கெட். நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பூ கடைக்கார்ட்ட நேரடியாக தரணும்.
அதான்
ஒரு 4 கடைக்கார்ட்ட சொல்லி வச்சிங்கன்னு வச்சுங்க, நேரடியாக வந்து வாங்கிட்டு போயிடுவோம்.
அதான் நம்ம நம்பிக்கையான கடைக்காரனாக இருந்து நமக்கு இது இடையில யாரோ விவசாயிங்க இடையில வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
பறிக்கணும் எல்லாம் பூ.
பார்த்துட்டு இது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகிறாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு களையை எடுப்போம். இந்த செடியை பாருங்கள், மொத்தமாக இருக்க தோட்டத்துலேயே இந்த செடி மட்டும்தான் கொஞ்சம் மஞ்சள் கொடுத்து வந்திருக்கு. ஏதோ ஒரு ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கும்னு நினைக்கிறேன் இதுக்கு. மற்றபடி தோட்டத்தில் எந்த இடத்துலையுமே வந்து மஞ்சள் செடி மஞ்சள் கலராக மாறலை, எல்லாமே ஓரளவுக்கு பச்சை நிறத்தில் இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செண்டி தோட்டத்தை 16வது நாளில் எப்படி வளர்ச்சியாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது ஒரு ஆளை விட்டு அந்த கண்ணுக்கு கண்ணு இருக்க களைகளை எடுக்க சொல்லுவோம். அப்புறமா பார்ப்போம் என்னென்னு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா வந்து ஏற்கனவே விதைகள் அங்கங்கே ஊனி வச்சுருந்தாங்க, அதெல்லாம் ஏதாவது முளைச்சி வந்திருக்குதா என்னென்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இது ஏதோ ஒரு செடி அழகாக முளைச்சி வந்திருக்குது. இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நிறையா செடி எதுவும் வளர்ந்துச்சு பண்ணுச்சு அப்படிங்கிறத பற்றி ஒன்றுமே தெரியலை, சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த இடத்துல மட்டும்தான் செடி முளைச்சி வந்திருக்கு. இங்கே ஏதோ ஒரு செடி 2-3 செடி முளைச்சி வந்திருக்கு. இதுக்கெல்லாம் தண்ணி தேவைப்படுது. இது அவரையாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அவரையாக என்னன்னு தெரியல. இங்கிட்டெல்லாம் ஏதோ செடியெல்லாம் நிறையா முளைச்சே வந்திருக்குது. ஐயோ, நிறையா முளைச்சி வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து வந்து பார்ப்போம், எது என்ன செடி எங்கே முளைச்சி வந்திருக்குன்னு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து செண்டி செடியை வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த செடி எப்படி வளர்ந்துருக்குங்கிறதும் எல்லா தகவல்களும் உங்களுக்கு பிடித்தமானதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்துக்கோங்க. அப்படியே உங்கள் கருத்தை சொல்லிடுங்க. ஏற்கனவே வந்து செண்டி விவசாயம் யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களோட கருத்தையும் சொல்லுங்கள். பொதுவாக செண்டி விவசாயம் வந்து பாத்தி கட்டி அதில் வந்து தண்ணியை முழுசும் பாய்ச்சுவாங்க. நம்ம அது இல்லாமல் வந்து ட்ரிப் இரிகேஷன் பைப் லைனு போட்டு அதுக்கு தண்ணி கொண்டு வந்திருக்கோம். அது மேலே வந்து மல்ச்சிங் ஷீட் வேறு போட்டிருக்கோம். அணைச்சி அணைச்சி கட்டுவாங்க. அந்த அணைச்சி கட்டுற வேலையெல்லாம் நம்ம பண்ணலை, எல்லாமே இதிலே இருக்குது. இது எப்படி வளர்ந்து வருது என்னென்னு பார்ப்போம். புது முறை தான் இது. உங்களோட கருத்துக்களையும் தவறாமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.